இந்த கடல் சோழின்றது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடலில் இருக்கிற அத்தனை இதுவும் மகாலட்சுமி ஆகர்ஷண பொருள்கள் தான். இது கடல் சோழியும் ஆகர்ஷண பொருள். இந்த கடல் சோழி வந்து எப்போவுமே வீட்டில் வைக்கிறது ரொம்ப விசேஷம். சில பேர் கடல் சோழியை வந்து மாலையாக கோத்து வீட்டு வாசலில் வைப்பாங்க, சில பேர் பூஜையில் வைப்பாங்க, சில பேர் வந்து அவங்க இருக்கக்கூடிய ஒரு டேபிள், தொழில் செய்யக்கூடிய டேபிளில் வைப்பாங்க. இந்த கடல் சோழிக்கு வந்து பண வரவை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு சக்தி அதுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, எந்த விதமான கெட்ட விஷயங்களையும் தரித்திரங்களையும் வெளியேற்றக்கூடிய ஒரு சக்தி வந்து அதுக்கு உண்டு. ஸோ அதால் அதை வந்து கம்பல்சரியாக யூஸ் பண்ணணும் எப்போவுமே. சில பேர் வந்து வியாபாரிகள் வந்து கல்லாப்பட்டிலே வைப்பாங்க இதுவை. ஸோ அது எல்லா இடங்களையும் யூஸ் பண்ணுறது. வீட்டில் மாலையாக போடுறது, பூஜை ரூமில் வந்து மாலையாக போடுறது. கடல் சிப்பிகள் பார்த்தா நீங்கள் போட்டுக்கலாம். எல்லா ரூம்லேயும் வாசலில் வந்து அந்த சிப்பி மாலை இருக்கு இல்லையா, கடல் சங்கு மாலை, சிப்பி மாலை போட்டு மாட்டுவாங்க. அது வந்து வீட்டில் வந்து ஒரு மகாலட்சுமி கடாட்சம் வந்து உங்களுக்கு ஏற்படும். எந்த கெட்ட விஷயங்களும் வீட்டுக்குள்ளே உள்ளே வர விடாமல் தடுக்கும். கடல் இது வந்து செய்வினை, கந்திஷ்டி, தோஷம் அத்தனையும் நீக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து இந்த கடல் சங்குக்கும் இந்த வளையலுக்கும் நிச்சயம் உண்டு. அது வந்து உங்களுக்கு எல்லா விதமான அந்த இதுலேயும் உங்களுக்கு வெளியே எடுத்து எந்த கெட்ட சக்தியிலும் உள்ளே வரவே முடியாது. ஸோ அது மாதிரி. ஸோ பிரசனம் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா சங்கு போட்டு தான் பண்ணுவாங்க. சங்கு வந்து கையில் வச்சுக்குவாங்க. கையில் வச்சுட்டு 12 சங்கை வச்சுட்டு போட்டு 5ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், 10ஆம் நம்பர் வச்சு அதை போட்டு பிரசன்னம் பார்ப்பாங்க. பிரசன்னம் பார்க்கும்போது அருள்வாக்கு சொல்லுவங்க, ஜோசியம் சொல்லுவங்க கம்பல்சரியாக அதை டேபிளில் வைக்கணும். இன்னும் சாதாரணமாக பூஜையிலே நீங்கள் வந்து ஒரு தண்ணி ஒரு டம்ளரில் வச்சுட்டு, கண்ணாடி டம்ளரில் வச்சு அதில் சங்கு போட்டு வச்சு பூஜையில் வச்சுனாலும் அந்த பூஜைக்கு ஒரு ஆகர்ஷண சக்தி கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் கையில் வந்து எப்போவுமே போட்டு பண்ணிங்கன்னா பிரசன்னம் போடுறதுக்கு சோழி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான சோழி வந்து உண்மையை மட்டும்தான் சொல்லும். எந்த தெய்வத்தை நீங்கள் வேண்டி அந்த தெய்வத்தை பூஜை பண்ணி அந்த மந்திரத்தை ஜபித்து அந்த சோழியை போட்டிங்கன்னா அந்த சோழி மூலமாக உங்களுக்கு நடக்க போகிற விஷயங்களை வந்து ரொம்ப தெளிவாக அழகாக சொல்லி கொடுக்கும். ஸோ சோழிக்கு வந்து ரொம்ப பவர் ஜாஸ்தி. சாதாரணமாக வந்து 2 சோழியை கையில், இந்த 2 பக்கமும் கையில் சோழியை வச்சுக்கின்னு உக்காந்துடணும். உக்காந்துட்டு நீங்கள் மந்திர ஜபம் பண்ணாலோ, சூரியனை நோக்கி ஜபம் பண்ணாலோ, எந்த கோயிலில் உட்காந்து பூஜை பண்ணாலோ ஜபம் பண்ணாலோ அந்த சூரியனுடைய சக்தி, அந்த தெய்வத்தோட சக்தி, அந்த தெய்வத்தோட இஷ்ட தெய்வத்தோட சக்தி உங்களுக்கு சித்தியாகி உங்களோட ஐக்கியமாகும். இது வந்து ரொம்ப ஆகர்ஷணமான ஒரு சப்ஜெக்டு, ரொம்ப பவர்ஃபுல்லான சப்ஜெக்டு, ரொம்ப சுலபமான முறையில் தெய்வத்தை அணுகக்கூடிய ஒரு சக்தி வந்து கடல் சோழியில் இருக்குது. ஸோ கடல் சோழியை வந்து எப்போவுமே வீட்டில் வைக்கிறது டேபிளில் வைக்கிறது, கல்லாப்பெட்டியில் வைக்கிறது, இது எல்லாமே மகாலட்சுமி கடத்துங்க. இதை வந்து நீங்கள் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுங்க, வீட்டில் மாட்டுங்க, வீட்டில் இது பண்ணுங்க, எல்லாமே பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள், தரித்திரங்கள் குறையும், மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களை தேடி வரும். இதை நீங்கள் ரெகுலராக செய்யுங்க. இதுக்கு இன்னும் ஃபர்தராக சில விஷயங்கள் வந்து ஃப்யூச்சரில் நான் சொல்கிறது. இப்போதைக்கு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இன்னும் அதிகமாக சொல்கிறேன் சார், கடல் சோழி பற்றி இது சொல்லிடுவேன். இது வரைக்கும் நான் இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். அகம் பிரம்மாஸ்மி.